பொன்னேரி அகத்தீஸ்வரர் கோவிலில் கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை முதல் நாளில் சபரிமலை செல்வதற்காக ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவது வழக்கம். இந்த ஆண்டு கார்த்திகை முதல் தேதியான திருவள்ளூரில் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள பழமை வாய்ந்த ஆனந்தவள்ளி சமேத அகதீஸ்வரர் திருக்கோவிலில் அதிகாலை முதல் ஐயப்ப பக்தர்கள் திரண்டு வந்தனர். தாங்கள் கொண்டு வந்த தேங்காய், பழம் மற்றும் மலர்களை சிவபெருமானிடம் வைத்து பூஜை செய்த ஐயப்ப பக்தர்கள் பின்னர் நீல நிறம், கருப்பு நிற ஆடைகளை உடுத்தி குருசாமியிடம் மாலை அணிவித்து சபரிமலை செல்ல விரதத்தை துவக்கினர். இன்றைய நாளில் மட்டும் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கோவில்களில் சுமார் திரளான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்தனர். நீல நிறம், கருப்பு நிறம் மற்றும் காவி உடை அணிந்திருந்த பக்தர்கள் பூஜிக்கப்பட்டு துளசி மாலை குருசாமிகளின் ஆசிர்வாதத்துடன் கழுத்தில் அணிந்து சபரிமலை யாத்திரைக்கான 48 நாள் விரதத்தை துவக்கினர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.